ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து மூன்றாம் திருமொழி முதல் பாசுரம். இது செம்பொன்செய் கோவில் ஜீவதேச பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? பேரணிந்து உலகத்தவர் தொழுதேத்தும் பேரருளாளன் எம்பிரானை, வாரணி முலையாள் மலர்மகளோடு மண்மகளும் உடன் நிற்ப, சீரணி மாட நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோவிலின் உள்ளே, காரணி மேகம் நின்றதொப்பானை கண்டுகொண்டு உய்ந்தொழிந்தேனே. பேரணிந்து உலகத்தவர் தொழுதேத்தும் பேரருளாளன் எம்பிரானை, வாரணி முலையாள் மலர்மகளோடு மண்மகளும் உடன் நிற்ப, சீரணி மாட நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே, காரணி மேகம் நின்றதொப்பானை கண்டுகொண்டு உய்ந்தொழிந்தேனே. அர்த்தம் அப்படி பண்ணிக்கணும். பேரணிந்து உலகத்தவர் தொழுதேத்தும், பேரணின்னா பேர்னா தல திருநாம சங்கீர்த்தனங்களை செய்து அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. உலகத்தவர் பேரணிந்து தொழுதேத்தும், உலகில் உள்ளோர் நாம சங்கீர்த்தனம் செய்து தொழுதேத்துகின்ற பேரருளாளன் எம்பிரானை, என்னுடைய பிரானை பெரிய காருண்யகன் அவனை. அதுக்கப்புறம் கார்மேகம் நின்றது ஒப்பானை, பெரிய கார்மேகம் நிற்கிற மாதிரி இருப்பான் அவன். அவனை வாரணி முலையாள் மலர்மகளோடு மண்மகளும் உடன் நிற்ப, மார்பு கச்சை அணிந்திருக்கிறார் சொல்கிறார் வாரணி முலையாள் மலர்மகளோடு சொல்கிறார். லக்ஷ்மி பிராட்டியையும் மண்மகளோடு பூமி பிராட்டியை ஸ்ரீதேவி பூதேவி இப்படி எழுதுகிறார். வாரணி முலையாள் மலர்மகளோடு மண்மகளும் உடன் நிற்ப. அர்த்தமாச்சு உங்களுக்கு? சீரணி மாட நங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே, சீரணி மாட புகழ்மிக்க அழகான மாடங்கள் நிறைந்த அந்த திருநாங்கூர் கஷேத்திரத்தின் நடுவே இருக்கிற செம்பொன்செய் கோயிலின் உள்ளே கண்டுகொண்டு உய்ந்தொழிந்தேனே, கண்டுகொண்டு நான் உஜ்ஜீவிக்கிறேன். அதான் அர்த்தம் பாசுரம். பாசுரம் படிச்சுடலாம், கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். பேரணிந்து உலகத்தவர் தொழுதேத்தும் பேரருளாளன் எம்பிரானை, வாரணி முலையாள் மலர் மகளோடு மண்மகளும் உடன் நிற்ப, சீரணி மாட நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே, காரணி மேகம் நின்றது ஒப்பானை கண்டுகொண்டு உய்ந்தொழிந்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.